இவ்வளவு நான் எதுக்கு நான் செஞ்சேன்? பிரிஞ்சிருக்கிற ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும், என் தம்பி மேல உங்களுக்கு இருக்கிற தப்பான அபிப்பிராயம் போகணுங்கிறதுக்காக தானே.
ஆக தம்பி மேல உனக்கு இருக்கிற அக்கறை புருஷன் மேல இல்லை. தம்பிக்காக புருஷனை ஏமாத்த துணிஞ்சிட்டு நீ.
அது அப்படி இல்லைன்னா
பின்ன எப்படி? சின்ன வயசுல ஒரு நாடகம் பார்த்தேன், தூக்கு தூக்கின்னு. அதில் ஒரு வசனம் வரும், கொலையும் செய்வாள் பத்தினின்னு.
நாராயணா,
அதோட அர்த்தம் அப்ப எனக்கு புரியல, இப்ப எனக்கு புரிஞ்சுடுத்து. அதை வசனத்தை நீ உண்மையாக்கிட்ட.
ஏன்னா இப்படி எல்லாம் பேசுறேன்? என் தம்பி ரொம்ப நல்லவன். அவன் யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணல, எந்த தப்பும் பண்ணலன்னா.
என்ன எந்த தப்பும் பண்ணல? என்ன தப்பு பண்ணல? திருப்பி திருப்பி அதையே சொல்லாத. மகா பாவி, இன்னொருத்த பொண்டாட்டி இழுத்துன்னு வந்து அவளை கல்யாணம் பண்ணிட்டு அவ கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கான். உன்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு இல்லை, அப்படித்தானே?
அப்படி இல்லைன்னா அதை நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேன்.
போதும். இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணியும் கூட அவனுக்காக நீ பறிஞ்சுட்டு வந்து பேசுறியே, அது ஏன்னு எனக்கு தெரியும். நான் ஒரு அன்னக்காவடி தரித்திரம், ஆனா உன் தம்பி பணக்காரன், பங்களா காருன்னு சௌரியமா அமோகமா வாழ்ந்துட்டு இருக்கான். அவங்க கூட ஓட்டிண்டா நீயும் சந்தோஷமா வாழலாம், அதானே? அதானே உன் எண்ணம். அதுக்காக தானே உன் குழந்தைய பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அடிக்கடி நீ சென்னைக்கு போன, அங்க உன் பிறந்த அத்துல சீராடின.
போதும்டா போதும், என்ன பேசிய கொல்லாதீங்க. அந்த மாதிரி என்னால எனக்கு கிடையாதுண்ணா. நேரம் வரும்போது உங்ககிட்ட உண்மையை சொல்லலாம்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆக எனக்கா உண்மை தெரியுற வரைக்கும் நீயா உண்மையை சொல்லக்கூடாது முடிவு பண்ணிட்ட இல்லையா? ஆரம்பத்திலிருந்தே நீ, உன் தம்பி, அந்த பொண்ணு கோதை எல்லாருமா சேர்ந்து எனக்கு சதி பண்ணிருக்க, துரோகம் பண்ணிருக்க. சாராவுக்கு லட்சுமிக்கும் கோதை வேலை வாங்கி கொடுத்தது, கோதையோட அண்ணன் அமுதனுக்கு லட்சுமியை கட்டி வைக்கிறது, கோதை அடிக்கடி இங்கே வந்தது, நீ சென்னைக்கு போனது, இதெல்லாம் நீங்க சேர்ந்து போட்ட ஒரு சதி திட்டம் தானே? மற்றவா இருக்கட்டும், மற்றவ எப்படி வேணாலும் போகட்டும், ஆனா என் உற்ற நண்பன் சொல்லிட்டு இருந்தேனே அந்த ராஜபாண்டி, அவனும் உங்க எல்லாரும் கூடயும் சேர்ந்துண்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டானே, குழி தோண்டி புதைச்சிட்டானே எல்லாத்தையும்.
நீங்க வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் என்ன சுட்டு பொசுக்கிட்டு இருக்குண்ணா. இதுக்கு மேல என்னால் தாங்க முடியாதுண்ணா.
நான் தாங்கிட்டு இருக்கேனே. இந்த மாதிரி புலம்பித்தான் என் வேதனையை கொஞ்சமாவது குறைச்சிக்க முடியும். அன்னைக்கு அந்த கோவிந்தன் உன்னை பத்தியும் கோதையை பத்தியும் என்னமோ சொன்னான். நான் முதல்ல நம்பல, நீங்க சொன்னா தான் நம்பினேன். உங்க பேச்சை கேட்டு கண்டபடி பேசி ஆத்த விட்டு அனுப்பினேன். கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, உனக்கு நான் என்ன குறை வச்சேன்?
மனசு வருத்தப்படுற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பேனா? அப்புறம் எப்படி உனக்கு இந்த மாதிரி பண்றதுக்கு மனசு வந்தது? என்னை விட, என் வார்த்தையை விட எப்படி உன் தம்பி உனக்கு வசதியா போயிட்டான்?
இல்லடா, உங்களை விட என் தம்பி ஏன் யாருமே ஒசத்தி இல்லடா. என் தம்பி நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேன். அவன் மறுவிவாகம் செஞ்சுட்டது கூட.
இந்த பாரு, பேசாத பேசாத. உன் தம்பிக்கா இனிமே நீ பரிஞ்சுட்டு பேசக்கூடாது. இனிமே உன் தம்பியை பத்தியோ உன் குடும்பத்தை பத்தியோ பேசுறதா இருந்தா ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது. போயிடு, போயிடலாம், போயிடு. போய் சொல்லி ஆத்துக்குள்ள நுழைஞ்சே இல்லையோ, போயிடு.
அட சடகோபா மாமா, வாங்கோ, உள்ள வாங்கோ.
ஆ
ஆ உட்காருங்கோ.
ஆண்டவா,
நமஸ்காரம் மாமா.
நமஸ்காரம்.
ரங்கம்,
என்னண்ணா? ஆ வாங்க வாங்க. நமஸ்காரம் நமஸ்காரம்.
ஆ இப்போ தான் வந்தேன், கோதைக்கு துணையாக வந்தேன்.
எப்படி இருக்கேள்? கோதைக்கு துணையா வந்தளா? எங்க என்னாச்சு கோதைக்கு? எங்க இருக்கா? எங்க? என்னடி என்ன ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு?
கோதை, என்னம்மா ஆச்சு?
நீங்களாவது சொல்லுங்களேன் மாமா, என்னாச்சு?
நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துடுத்து ராகவா.
என்ன மாமா சொல்றேன்?
தேசியாச்சாரிக்கே எல்லா உண்மையும் தெரிஞ்சு கொடுத்தோ. கோதை ராமசாமிங்கிற வைதேகி பொண்ணு இல்லை, ராகவன் ரங்கநாயகி பொண்ணுன்னு அவருக்கு தெரிஞ்சு கொடுத்தோ.
என்னடி கோதை, இவர் என்னென்னமோ சொல்றாரு. என்ன நடந்தது? அத்திம்பேருக்கு உண்மை எப்படி தெரிய வந்தது?
ரங்கநாயகி, நீயும் ராகவனும் யாருக்கு உதவி பண்ணாலோ அவளால தான் தேசியாச்சாரிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு கொடுத்தோம்.
நாங்க யாருக்கு என்ன உதவி பண்ணோம்? அவ எதுக்கு அத்திம்பேர்ட்ட எங்களை பத்தி சொல்லணும்?
நான் ஒரு தடவை உங்களை எல்லாம் பார்க்க இங்கே வந்திருந்தப்போ ஸ்ரீதர்னு ஒருத்தருடைய பொண்ணு கல்யாணத்துக்காக நீங்கள் உதவி பண்ணலே, அது ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஞாபகம் இருக்கு.
அவர் இப்போ நல்ல நிலைமையில் இருக்கார் போல இருக்கு. அவர் மாப்பிள்ளை பெண்ணோட பெருமாளை செவிக்கிறதுக்கு உப்பிலிப்பன் கோவிலுக்கு வந்திருந்தார். அப்போ அவர் தேசியாச்சாரியை பார்த்துருக்கார். அவள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாள் சிநேகிதம் போல இருக்கு. அதனால் தேசியாச்சாரி அவளெல்லாம் ஆற்றுக்கு அழிச்சுன்னு போய் பேசிட்டு இருந்தார். அவ்வளோ நெருக்கம் போல இருக்கு. அவெல்லாம் பேசிட்டு இருக்கும்பொழுது நான் எதேச்சியாக அங்கே போயிட்டேன். என்னை பார்த்த உடனே,
இவரை நன்னா தெரியுமே, சென்னையில பார்த்திருக்கேன். என் பொண்ணு கல்யாணத்துக்கு உதவி செஞ்சாரே ஒரு பெரிய மனுஷன், அவரோட ஆத்துல தான் பார்த்திருக்கேன்.
அம்மா, எந்த பெரிய மனுஷன் ஆற்றுல என்ன பார்த்தேள்?
சௌந்தர்யா ஆட்டோமொபைல்ஸ், ராகவன் ரங்கநாயகி ஆத்துல.
அத்திம்பேர், அத்த
இவ பேரு கோதை.
தெரியுமே, நன்னா தெரியும். அந்த ராகவன் ரங்கநாயகியோட ஒரே பொண்ணு.
கோதை ராகவன் ரங்கநாயகி பொண்ணா?
ஆமா.
அத்திம்பேர், அது வந்து
ஹே, யார் அத்திம்பேர்? யாரை பார்த்து அத்திம்பேர் கூப்பிடுற? என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது.
பாத்தீங்களாப்பா, நம்ம யாருக்கு நல்லது பண்ணுமோ இப்ப அவங்களாலே நமக்கு கெடுதல் நடந்திருக்கு.
இல்லண்ணா, அவர் அப்பாவை பத்தி பெருமையாதான் அத்திம்பேர்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். பாவம், அவருக்கு நம்ம குடும்பத்துக்கும் அத்திம்பேர் குடும்பத்துக்கும் இருக்கிற விரோதம் தெரியாதே. தெரிஞ்சிருந்தா நிச்சயமா அவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டார்.
என்ன கோதனி, எல்லாத்தையும் சமாளிச்சிருவேன்னு உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், இப்படி அனாவசியமா மாட்டின்ட்டியே.
எனக்கு தெரியும்ண்ணா, இப்படி நடக்கும் தெரிஞ்சுதான் நான் பயந்துட்டு இருந்தேன். நீங்க எல்லாருமா கோத புத்திசாலி கோத கெட்டிக்காரின்னு என் வாய் அடைச்சேள். இப்ப என்ன நடந்தது பார்த்தேளா? பெண்ணை திரண்டு வர சமயத்துல தாழி உடைஞ்சது.
என்ன மணி சும்மா கோதையை குறை சொல்லிட்டு இருக்க? இங்கேருந்து ஸ்ரீதர்னு ஒருத்தர் அந்த ஊருக்கு போயிட்டு அத்திமேர்கிட்ட எல்லா உண்மையும் உடைப்பாருன்னு இவளுக்கு நான் ஜோசியமா தெரியும்.
சரி, அவர் தான் சொன்னார், இவ எதையாவது சொல்லி மழுப்ப வேண்டியதானே. பெருமாளே, இப்ப என்ன பண்றது? ஐயோ, இனிமே எல்லாம் அவ்வளவுதான். உனக்கும் லக்ஷ்மிக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோன்னு உங்களுக்குள்ள ஆசையை வளர்த்து விட்டோம். இப்ப அந்த ஆசையெல்லாம் நிராசையா போறது, எதுவுமே நடக்க போறது இல்ல.
இல்லம்மா, எப்படியாவது நான் அத்திம்பேரோட கோவத்தை தணிச்சிடுவேன். அண்ணன் கல்யாணம் நிச்சயமா நடக்கும்மா, நிச்சயமா நடக்கும்,
எப்படிடி
நிச்சயமா நடக்கும்.
எப்படிடி?
ராகவா, தேசிகாச்சாரியர் என்னையும் இனிமே அவர் ஆத்து பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அவர் கோபத்துக்கு ஆளானதுக்கப்புறம் இனிமே அந்த ஊரில் இருக்கவே என் மனசு இடம் கொடுக்கல. அதனால தான் நானும் தஞ்சம்மா உன்னை நம்பி வந்துட்டேன். நான் இங்கே இருக்கிறதுல உங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆட்சேபணம் இல்லையே?
சேச்சே, என்ன மாமா இப்படி சொல்றேன்? நீங்க தாராளமா இங்க தங்கிக்குங்கோ. அமுதா, மாமா அழைச்சிட்டு போய் ரூமை காட்டு.
அப்பா சரிப்பா,
நீங்க போய் குளிச்சுட்டு வாங்கோ, சாப்பிடலாம்.
ம் சரி.
வாங்க மாமா.
அம்மா கோதை, நடந்ததையே நினைச்சு கவலைப்படாதம்மா. ஆஃபீஸ் போறியோனோ?
போறேன்ப்பா.
நீ ஆஃபீஸ் போயிட்டு வா, அப்புறம் என்ன பண்றதுன்னு நிதானமா யோசிப்போம். என்ன, புறப்படுமா போ.
என்னென்ன வாழ்க்கை இது, ஒரு நிமிஷம் கூட நிம்மதி இல்லாம இருக்கே. புதுசு புதுசா பிரச்சனைகள் வருதே.
ரங்கம், இதை நாம எதிர்பார்த்தது தான். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நடக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கல. இதையே நினைச்சு குழம்பின்னு இருக்காத. தவார் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. நேராக கோயிலுக்கு போவோம். அங்கே போனால் மனசுக்கு ஆறுதலும் நிம்மதியும் கிடைக்கும். போமா.
ம், போவோம், கோவிலுக்கு போலாம். அங்க போயாவது நிம்மதி கிடைக்கிறதா பார்க்கலாம்.
அத்தை
அந்த பொண்ணு கோதை வேற யாரும் இல்லை, அந்த ராகவ ரங்கநாயகிக்கு பிறந்த பொண்ணு.
அத்தை அத்தை என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க?
ம் ம் நீ எப்போ வந்த? சாரா இன்னும் ஆபீஸ்லேருந்து வரலையா?
நன்னா இருக்கு போ, நான் அப்பவே வந்தாச்சு. ஆமா, நான் உன்னை கேட்ட நீயே வேற ஏதோ சொல்லிட்டு இருக்க, என்னத்தாச்சு?
இல்லை, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதான் யோசிச்சுட்டு இருந்தேன், சாராவும் வந்துட்டுமேன்னு. இதோ அவளும் வந்துட்டா.
வா சாரா, அத்தை ஏதோ யோசனை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தா, என்ன ஆச்சுன்னு கேட்டா நீ வந்ததுக்கு அப்புறமா தான் சொல்லுவாளாம்.
அதான் நான் வந்துட்டேனே, என்ன விஷயம்?
உங்க ரெண்டு பேரையும் அழைச்சிண்டு இன்னைக்கு ராத்திரியே புறப்பட்டு கும்பகோணத்துக்கு வர சொல்லிருக்காமா தேசிகன்.